மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் அறங்காவலர் மணிச்செல்வன் இல்ல திருமண விழா முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க.அழகிரி பங்கேற்பு. மதுரை மாவட்ட நீதிமன்றம் அருகே உள்ள ராஜா முத்தையா மன்றத்தில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி அறங்காவல் குழு உறுப்பினரும், யாதவா கல்லூரி ஆட்சி மன்ற குழு உறுப்பினரும், திமுக முன்னாள் பொதுக்குழு உறுப்பினருமான கே என் மணிச்செல்வன் இல்ல திருமண விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க.அழகிரி, அவர் மனைவி காந்தி அழகிரி ஆகியோர் கலந்து கொண்டு மணமகன் டாக்டர் விஜய், மணமகள் டாக்டர் பவதாரணியை வாழ்த்தினார். இவ்விழாவில் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, வடக்கு மாவட்ட செயலாளர் தளபதி, முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம், வழக்கறிஞர் மோகன், முன்னாள் துணை மேயர் மன்னன், எம் எல் ராஜ், இசக்கிமுத்து, ஆர் எஸ் ராமலிங்கம், முபாரக் மந்திரி, கோபி, கவுன்சிலர்கள் ஜெயராம், வைகை பரமன், ஒத்தக்கடை ரகுபதி, திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி அறங்காவலர் குழு தலைவர் சத்தியப்பிரியா, அறங்காவலர் சண்முகசுந்தரம், அசோக் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.